ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 1 கப் அவல் வச்சு வடை வந்து ரெடி பண்ண போகிறோம். மேலே நல்ல மொறு மொறுன்னு உள்ள நல்ல சாஃப்டாகவும் வெறும் 15 நிமிஷத்துலேயே வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவு அவல் சேர்த்துக்கோங்க. வெள்ளை அவல், சிவப்பு அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அவலில் லைட்டாக தூசி இருக்கும், அதனால் ஒரு 2 டைம் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. அப்போது வந்து அவல் வந்து நல்லா சாஃப்டாக கிடச்சிடும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்ம சேர்த்திருந்த அவல் நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடித்ததுக்கு அப்புறமா இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வந்து சேர்க்கறதால வடை நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் இதில் 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு ஒரே ஒரு பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லியும் கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் துருவன இஞ்சி, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கையிலேயே இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் மிளகாய் தூள் கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டதுன்னா மட்டும் தண்ணி வந்து லைட்டாக தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அவல் வந்து ஊற வச்சிருந்ததால் அதில் இருக்க தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும். மாவை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துட்டு இது மாதிரி வடை மாதிரி தட்டிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் இது மாதிரி தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா வந்து போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெந்து கிடைக்கும். வடையோட 2 பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதை வெளியில் வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட Aval Vadai ரெடி ஆயிடுச்சு. இதை செய்யறதுக்கான டைமிங்கும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு 15 நிமிஷம் டைம் இருந்தாலே டீ போடுற கேப்பில் இந்த வடை வந்து ரெடி பண்ணிடலாம். ஃபேமிலியும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீட்டில் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.